சென்னை அணி எடுத்த திடீர் முடிவு அப்படின்னே சொல்லலாம். அஸ்வின் விலகல், அஸ்வின் மேல ஆட மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தோனியோட எந்த சஜஷனுமே கேட்காம ருத்ராஜே ஃபுல் அண்ட் ஃபுல் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயமே போயிட்டு இருக்கு. சிஎஸ்கே அணி நிர்வாகமே இதில் தலையிட்டு பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். எப்போதுமே ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கே அணி வந்து லேட்டாக ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ஃபஸ்ட்டாகவே இருப்பாங்க. இந்த டைம் பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் நல்லா ஸ்டார்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் ஒரு செட்பேக் ஆயிருச்சு. ஆனால் பிளேயிங் லெவனை வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்தே வந்து ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிற எக்ஸ்பர்ட் எல்லாம் சொல்கிற விஷயங்கள் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா, பிளேயிங் லெவன் வந்து சரியில்லை, ஹிட்டர்ஸை நீங்கள் சுத்தமாக எடுக்கவே இல்லை, நூறு அகமதை நீங்கள் பத்து கோடி போட்டு எடுக்க போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எதுக்கு வந்து அஸ்வினுக்கு வந்து இவ்வளோ ஹார்டாக போயிருக்கீங்க? அஸ்வினே பத்து கோடி போட்டு எடுத்திருக்காங்க, நூறு அகமதையும் எடுத்திருக்காங்க. திரிபாதியை பார்த்தீங்கன்னா மூணு கோடி மூணே கால் கோடி போட்டு எடுத்திருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாரு. தீபக் கூட பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்ல இருக்காரு, அவரே எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. கலீல் அகமது பவர் பிளேல வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்றாரு. அவருக்கு கை கொடுத்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணும். அவருக்கு வந்து சாம் கரன் வந்து கொண்டு வந்தாங்க, பார்த்தீங்கன்னா அவர் ஓவரை கிழிச்சு விட்டாங்க. ஜேமி ஓவர்டனை கொண்டு வந்தாங்க, அவர் ஓவரையும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேல வந்து ஓவர் வந்து ரொம்ப அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெத் ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா ஓவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியாமல் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஹிட்டர்ஸும் வந்து சுத்தமாகவே இல்லை, ஓப்பனிங் பேரும் சுத்தமாகவே இல்லை. அதனால் எல்லா சைடுமே சென்னை அணியில் ஓட்டையாக இருந்தால் என்னதான்டா பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால பிளேயிங் லெவன் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்த மேட்சில் நம்ம வந்து அஸ்வின் அண்ணா வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பெஞ்சில் தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி. அவர் எடுத்துட்டு வேற யார் உள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். எல்லா அணிகளையும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் யங்ஸ்டர்ஸ் வந்து வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டர் ரெண்டு மேட்ச் சாமி கூப்பிட்டீங்க, ஏதாச்சும் ஒரு மேட்ச்சில் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா ஷேக் ரசீதா இருக்கட்டும், ராமகிருஷ்ணா கோஷா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ளே இருக்காங்க. யாராச்சும் ஒரு கல்வி வாய்ப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பவுலிங் நல்லா போடுவாங்க, பேட்டிங் நல்லா பண்ணுவாங்க, எதுக்காச்சும் தைரியமாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓப்பனிங்கை பொறுத்தளவு கண்டிப்பாக வந்து டெவன் கான்வேவை அடுத்த மேட்ச்சில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஜேமி ஓவர்டனை வந்து உட்கார வைக்க போகிறாங்க. டெவன் கான்வே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஓப்பனிங் பேர் வந்து சூப்பராகவே அமையும். நம்ம இவர் சொன்ன மாதிரி தான் வந்து ருத்ராஜ் வந்து நான் ஒன் டவுன் தான் இறங்குவேன்ற மாதிரி முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால் ஒன் டவுன் தான் இறங்குவார். ரச்சினும் நம்ம வந்து டெவன் கான்வே ஓப்பனிங் பண்ணாங்க அப்படின்னா கணிசமான ரன்களை வந்து பவர் பிளேயில் ஏற்றுவாங்க. அப்புறமேட்டு நம்ம இவராக இருக்கட்டும், சிவம் துவேவாக இருக்கட்டும், இவரை மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் ரன்களை ஏற்ற பார்ப்பாங்க. அப்புறம் விஜய் சங்கர் வந்து ஒரு மேட்ச் தான் கிளிக் ஆனால் இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக கிளிக் ஆகும். ராமகிருஷ்ணா கோஷ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டரை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அனுகுல் கம்போஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா வந்து ஓவர்சீஸ் பிளேயரை எடுத்துகிட்டு வந்து ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சரியாக பண்ணவே இல்லை. சாம் கரனும் சரி, ஜேமி ஓவர்டனும் சரி. சரி, அனுகுல் கம்போஜை கொண்டு வருவோம், அவர் சூப்பராக பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் செம்மையாக போடுவார். அவரா இல்லை வந்து முகேஷ் சௌத்ரியான்னு பார்க்கும்போது கலீல் அகமதும் அவரும் சிமிலராக ஒரே மாதிரி தான் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கலீல் அகமது இருக்கட்டும், நம்ம வந்து அனுகுல் கம்போஜுக்கு போவோம், அவர் டீசெண்டாக பேட்டிங் கூட பண்ணுவார், அதனால் அவரே எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பிளேயிங் லெவலில் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு குறையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சாவது ஓவர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடிக்கணும் அறுபது அடிக்கணும் அப்படிங்கும்போது ஹிட்டர்ஸ் வந்து சுத்தமாகவே இல்லை. அது மிகப்பெரிய தவறை வந்து நம்ம சென்னை அணி பண்ணியிருக்காங்க. சிவம் துபே வந்து அடிக்க முடியும். ஆறாவது ஏழாவது ஓவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் இருக்கவே மாட்டுறாரு. ஒரு பத்து ஓவருக்கு மேலே தலைவன் வந்து காணா போயிடுறாரு. எப்போ அந்த சிக்ஸர் ஆறு சாமின்னு வச்சாங்களோ அப்பையோட பார்த்தீங்கன்னா சோழி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து இப்போ தலா தோனி அவர்கள் வந்து பத்து ஓவர் வந்து ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு பிளம்மிங்கே சொல்லிட்டாரு. ஆனால் அவர் கடைசி ரெண்டு ஓவர் தான் வர முடியும். ஜடேஜாவில் ஒரு சில ரன்கள் தான் தேத்த முடியுது. நம்ம ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு அஸ்வின் அவர்களை எடுத்திருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ஒரு ஓவரை போட்டு கிழிச்சு போடுறாங்க. பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிடையாது. அவர் டெஸ்ட்டில் எல்லாம் நல்லா விளையாடுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் நல்லா விளையாண்டுருக்காரு. அதனால வந்து அவர் ஹிட்டராக நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாது. இப்போ எல்லா டீம்லேயும் ஒரு ஹிட்டர்ஸ் வந்து கண்டிப்பாகவே இருப்பாங்க. ஆர்சிபி எடுத்துன்னு இப்போ நேற்று தோல்வி உற்றாலும் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட்டாக இருக்கட்டும், லியாம் லிவிங்ஸ்டனாக இருக்கட்டும், கடைசியில் வந்து பதினேழாவது ஓவர் பதினெட்டாவது ஓவர் அவங்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிம் டேவிட் வந்து ஒரு மூணு சிக்ஸ் அடிக்கிறாரு. அதே மாதிரி எல்லா டீம்லேயும் வந்து ஒரு ஹிட்டர்ஸ் வச்சுருக்காங்க. அசித்தோஷ் சர்மாவாக இருக்கட்டும், எல்லா டீம்லேயும் ஹிட்டர்ஸ் இருக்காங்க. ஹிட்டர்ஸே இல்லாமல் எப்படிங்க போகிறது? ஓப்பனிங் பேரும் உங்களுக்கு அமைய மாட்டேங்குது, மிடில் ஆர்டரும் அமைய மாட்டேங்குது. பவுலிங் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்கள் தான் போடுறாங்க. பத்திரானா பதினோராவது ஓவருக்கு மேலே தான் போடுறாரு. இப்போ பவர் பிளேயில் வந்து யாராச்சும் சப்போர்ட் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த மேட்ச்சில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தலை தோனியோட வந்து இட அதாவது அவருக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவார், டீமுக்காக சொல்லுவார். இப்போ வந்து அவர் அந்த மாதிரி வந்து தலையீடுகள் எதுவுமே இருக்கிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ருத்ராஜ் கையில் தான் வந்து டீம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கா, அவர் தலைமையில தான். அதில் ஓவர் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் தான் பண்ணிகிட்டு இருக்கார். நான் தலையிடவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து தலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதனால பிளம்மிங் அந்த ருத்ராஜ் இவங்களோட கன்சல் பேரில் தான் பார்த்தீங்கன்னா டீமை வந்து ஆக்ஷனில் வந்து எடுத்திருக்காங்க. நிறைய விஷயத்த ஓப்பனிங் பார்க்கும்போது சென்னையில் வந்து நிறைய பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பின்பத்தை தான் கிரியேட் பண்ணாங்களே ஒழிய, சத்தியமாக சொல்ல போனால் பின்பத்தை கிரியேட் பண்ணிட்டு நான் ஒன்றுமே இல்லாமல் போச்சு அப்படின்னு தான் சொன்னோம். டீமை பார்க்கும்போது ஓப்பனாக சொன்னால் அவ்வளோ இதாக இருக்குது, மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான். எந்த ஆர்டருமே செட் ஆகலை. இந்த மூணு மேட்சும் பாருங்களேன், ஃபஸ்ட்டு மேட்ச்சு தோத்தக்கூடிய மேட்ச்சு, இவங்க ஜெயிக்கணுன்ற ஒரு இன்டென்ஸ்ல ஆட மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் போயிட்டு தோத்து விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு மும்பை மேட்ச் எடுத்துக்காங்க, கடைசி பத்தொம்போதாவது வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இதில் வந்து ஓப்பனிங்காகவே தெரிஞ்சு போச்சு ஆர்சிபி மேட்ச்சில் அவங்க தோத்து போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆர்ஆர் கூட பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. கடைசியில் லைட்டாக ஒரு ஸ்பார்க் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியல. நூற்றி எண்பது அப்படிங்கிறது டி டுவெண்ட்டியில் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். அது ஐபிஎல்ல எல்லாம் வேற லெவலில் அடிக்கலாம். அதை கூட அடிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா நேற்று ஆர்சிபி மேட்சை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பதினாறாவது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சுட்டு போகிறாங்க. நூற்றி எழுபதெல்லாம் எங்களுக்கு ஒரு டார்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறுலாம் அடித்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் நம்மளுக்கு பயமாக இருக்குது, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே நீ எப்படா தேர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் சொல்கிற நிறைய ஆர்டர்களை வந்து மாற்றுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜடேஜாவும் இருக்காரு, நூர் அகமதை நீங்கள் பத்து கோடி போட்டு எடுத்து வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மூணாவது ஸ்பின்னராக எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து அஸ்வின் அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பிளேயிங் லெவலில் அவர் ஆல்ரவுண்டராக நீங்கள் கன்சிடரே பண்ண முடியாது. அதனால வந்து அனுகுல் கம்போஜா கண்டிப்பாக கொண்டு வரலாம். உங்களுக்கு ஸ்பின் வேணும் அப்படின்னா ஒரு பார்ட் டைம் பவுலராக வந்து சிவம் தூபே இருக்காரு, அவரை கூட நீங்கள் போட வைக்கலாம். கலீல் அகமதை கூட பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து யாராச்சும் ஒரு உட்கார வச்சு செகண்ட் ஹாப் வந்து எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கே இருக்குது, கை மேலே இருக்குது. அதை வந்து எக்ஸிக்யூட் இன்னைக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணியோட நிர்வாகமே வந்து இதெல்லாம் எடுத்து பண்ண போகுது. அதனால் அடுத்த மேட்ச் டிசி கூட நடக்கிற மேட்ச்ல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. உங்களோட பிளேயிங் லெவன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.